ரெண்டு வணக்கம். இன்று அஸ்வெசும தொடர்பான முக்கிய காணொலி முக்கிய காணொலியாக இந்த காணொலி அமையும். இந்த காணொலியின் முக்கிய நோக்கம், யாருக்கு கடந்த நான்காம் மாதம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது, யார் தொடர்ந்து எடுக்கலாம் என்பது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாரான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். முதலாவது, அதாவது இறுதி வகைப்படுத்தலில் இருக்கின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பெற்றவர்கள், பின்னர் ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டவர்கள், கடந்த April மாதத்துடன் அவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஐயாயிரம் ரூபா பெற்று வந்தவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்கள் அந்த கொடுப்பனவை பெறலாமா, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, இவர்களுக்கான நிவாரணங்கள் என்ன என்பது சொன்ன சம்பந்தமான விரிவாக விரிவாக பார்க்க போகின்றோம். ஐயாயிரம் ரூபா பெற்று வந்தவர்கள் இவர்கள் இவர்கள் இறுதி வகைப்படுத்தலில் இருக்கின்றவர்கள். இவர்களுக்கு நிறுத்தப்பட்டது தொடர்பாக உண்மையான நிலைமை என்ன என்பது தொடர்பாகவும் இது கொஞ்சம் சற்று விரிவாக பார்ப்போம். ஆரம்பத்தில் இருந்து ஒருவர் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எடுத்துக்கொண்டிருப்பவர் எடுத்துக்கொண்டிருப்பவராக இருந்தால் இவர் கடைசி வகைப்படுத்தலில் உள்ள ஒருவராக காணப்படுகின்றார். இவர் கடந்த ஜனாதிபதி பதவியேற்ற பின்னர் இவர்களுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பெற்று வந்தவர் ஐயாயிரம் ரூபாவாக இவருக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவிலிருந்து அரைவாசி பணம் தான் அவர்களுக்கு கிடைப்பது வழக்கம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை இவர் பெற்று வந்திருக்கின்றார். இவ்வாறு பெற்று வந்தவர் தான் இவ்வாறு பெற்று வந்தவர் தான் கடந்த April மாதத்துடன் இவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கான கொடுப்பனவு ஏன் நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இவர்களுக்கான கால வரையறை நிறைவடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்தவர்களுக்கு கடந்த April மாதத்துடன் நிறுத்தப்படுவதாக முன்னரே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய அவர்களுக்கான கால வரையறை முடிந்ததன் பின்னர் அவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனையோருக்கான கொடுப்பனவு தொடர்ந்து வழங்கப்படும். அவர்களுக்குமான கால வரையறை முடிகின்ற பட்சத்தில் அதுக்கு நிறுத்தப்படும். ஆனால் தற்போது ஏனைய வகைப்படுத்தலில் உள்ளவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய வகைப்படுத்தல் என்று சொல்கின்ற போது ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பனவுகள் பெற்றவர்களுக்கு தொடர்ந்து அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான கொடுப்பனவு வைப்பில் இடப்பட்டிருக்கின்றது. மாறாக ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எடுத்தவர்களுக்கு பின்னர் ஐயாயிரம் ரூபாவாக அதிக அது அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அரைவாசி பணத்தை பெற்று வந்திருக்கின்றார்கள். அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக இருந்திரு இருந்திருக்கின்றது. இதுதான் கடந்த April மாதத்துடன் நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் மீளவும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனால் ஏற்கனவே ஐயாயிரம் ரூபாய் பெற்று வந்தவர்கள் தொடர்ந்து அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் அவர்களுக்கான வகைப்படுத்தல் மூன்றாம் வகைப்படுத்தலாகவும் ஏனைய இரண்டாம் ஓராம் வகைப்படுத்தலில் உள்ளவர்களுக்கு தொடர்ந்தும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே மக் தற்போது மக்கள் பலருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இவ்வாறு நிறுத்தப்பட்டவர்கள் ஐயாயிரம் ரூபாய் பெற்று வந்தவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நிறுத்தப்பட்டவர்கள் மீண்டும் அதனை பெற்றுக்கொள்ளலாமா? அதற்கான நடவடிக்கைகள் என்ன? தாங்கள் ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து நலன்புரிகள் சபைக்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்து விண்ணப்பங்களை செலுத்தலாமா என்றெல்லாம் சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வாறு செய்ய முடியாது. ஏனெனில் நலன்புரிகள் சபைகளால் அவ்வாறான ஒரு விண்ணப்பத்தை வெளியிடவும் இல்லை, கோரிக்கை முன்வைக்கவும் இல்லை. நலன்புரிகள் சபைகள் கோரப்படாத பட்சத்தில் ஒருவர் தனக்கான அந்த நிறுத்தப்பட்ட நிறுத்தப்பட்ட கொடுப்பனவை மீண்டும் வழங்குவதற்கான கோரிக்கை முன்வைக்கின்ற பட்சத்தில் அது நிராகரிக்கப்படும். ஏன் நிராகரிக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய ஐசி நம்பரை அங்கு பதிவு செய்கின்ற போது அவர் ஏற்கனவே பெற்று வந்த அந்த விடயங்கள் ஒன்லைன் ஒன்லைன் ஊடாக அவர்களுக்கு தெரிய தெரிவிக்கப்படும். எனவே அதன் காரணமாக அது ஒரு வீண வீண் பயனற்ற விடயமாகத்தான் முடியும். ஆனால் இரண்டாம் கட்ட பதிவுகள் செய்தவர்களுக்கான பகுப்பாய்வுகள் யாவும் முடிவடைந்திருக்கின்றது. எதிர்வரும் ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் இவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்க தயார் நிலையில் இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே ஜூலை மாதத்தில் இறுதி பகுதியிலோ அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் ஆரம்பத்திலோ இவர்களுக்கான வழங்கு இவர்களுக்கான கொடுப்பனவுகள் அநேகமாக வழங்கப்படும். தற்போது இவர்களுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. பதினோரு புள்ளிகளை பெற்றவர்கள் இதற்கான தெரிவுக்கு உட்படுத்தப்படுவார்கள். பதினோரு புள்ளிகளை விட குறைந்த புள்ளிகள் பெற்றவர்கள் இரண்டாம் கட்டத்தில் நிராகரிக்கப்படுவார்கள். எனவே இவர்களுக்கான கொடுப்பனவுகள் மிக விரைவில் பெறும் என்பதையும் இந்த இடத்தில் கூறி வைக்க வருகின்றோம். மேலும் மக்களுக்கு ஒரு இனிய செய்தியை வெளியிடுவதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஜனாதிபதி நிதியம் தற்போது பல நோயாளர்களுக்கு பல லட்சங்கள் ரூபாய் வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது. இது பல மேம்படுத்தப்பட்ட திட்டங்களாக தற்போது காணப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்தில் நோயாளர்கள் அந்த நிதியத்தில் பதிவுகளை மேற்கொண்டு தங்களுக்கு நோய்க்கான பல லட்சம் ரூபாய்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு பல நடைமுறைகள் இருக்கின்றது. முன்னைய காலத்தில் இறுக்கமாக இருந்த நடைமுறைகள் யாவும் தற்போது தளர்த்தப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறு பெறலாம் என்பது சம்பந்தமாக விரைவில் ஒரு காணொலியை உங்களுக்கு நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். அதாவது நோயாளி ஒருவர் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்துவதற்கு முன்னரோ அல்லது அதற்கு பின்னரோ இக்கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளலாம். அல்லது நோயாளி ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் பரிசோதனைக்கு முன்னரோ அல்லது ப பரிசோதனைக்கு பின்னரோ பல லட்சங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படுகின் வழங்கப்படும். எனவே இது சம்பந்தமான விரிவான காணொலியை விரை மிக விரைவில் நீங்கள் எதிர்பாருங்கள். மேலும் அஸ்வெசும சம்பந்தமான புதிய தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு தர தயாராக இருக்கின்றோம் என்று கூறி தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.